இதுக்கு முன்னாடி உங்க லைஃப்ல ஏதாவது ஃபெயிலியர் சந்திச்சுட்டு வரீங்க. அது ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன், உங்க லுக் அண்ட் உங்க கரியர். அப்போ நீங்க யோசிக்காகணும் உங்க comeback பத்தி. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை கேள்வி கேட்பாங்க. உங்க ரிலேட்டிவ்ஸ் அண்ட் சொசைட்டி நீங்க என்ன பண்ணாலும் மதிக்க மாட்டாங்க. உங்களை பத்தி ஏளனமா சொல்லுவாங்க. அதை நம்பி உங்க முயற்சியை கைவிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மள ஏளனமா பேசுறவங்களுக்கு நீங்க பண்ற ஹார்ட் ஒர்க் பத்தி, நம்ம ஃபீல்ட் பத்தி எதுவுமே தெரியாது. இந்த சமயத்துல நம்ம comeback எப்படி இருக்கணும்னா, உங்க ஓல்டு வெர்சனை விட ரெண்டு மடங்கு இம்ப்ரூவ் ஆகுற மாதிரி இருக்கணும். இந்த வீடியோக்கு அப்புறம் உங்க ultimate version உங்களால ஃபீல் பண்ண முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Your winner mindset. நீங்க வின்னர் மைண்ட் செட்டை பில்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற லூசர் மைண்ட் செட்டை கைவிடுங்க. உங்க நெகட்டிவ் மைண்ட் செட் உங்களை கேள்வி கேட்கும், உன்னால் என்ன பண்ண முடியும்னு. அப்போ உங்க லூசர் மைண்ட் செட் கிட்ட சொல்லுங்க, என்னால் எல்லாமே செய்ய முடியும்னு. இந்த வின்னர் மைண்ட் உங்களை பூஸ்ட் பண்ணும். அது உங்களுக்கு ஒரு வின்னர் motivation கொடுக்கும். உங்க கம்ஃபர்ட் ஜோன் உடைங்க. நீங்க புதுசா ஒரு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண யோசிச்சா உங்க கம்ஃபர்ட் ஜோன் உங்களை டிமோட்டிவேட் பண்ணும். நீங்க ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணா அது உங்க ஒர்க் அவுட் பண்ண விடாது. அது மேலும் உங்களை வீக்கஸ்ட் பர்சனா மாத்தும், உங்களை வளர விடாது. நண்பா, விளையாட்டு வீரர்கள் அவங்க கம்ஃபர்ட் சோனை பிரேக் பண்ணி பயிற்சி எடுத்ததால தான் அவங்க மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பர்சனா வலம் வராங்க. ஸோ நீங்க கம்ஃபர்ட் ஜோன் பிரேக் பண்ணுங்க. ஏதோ ஒரு கஷ்டமான டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்க. உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா உங்க லுக்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்பியரன்ஸ் can be டிசெப்டிவ்னு சொன்னாலும் உங்க லுக்ஸ் உங்க கான்ஃபிடென்ஸை இம்ப்ரூவ் பண்ணும். அது உங்களுக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கை வளர வைக்கும். நாலேஜ் வைஸ் வீக்கா இருந்தா உங்க நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுங்க. அதுக்கு நீங்க லைப்ரரி போகலாம், நிறைய புக்ஸ் வாங்கி படியுங்க, அல்லது ஏதாவது ஸ்கில்ல கத்துக்கிட்டு அந்த ஸ்கில்ல உங்க growth-க்கு யூஸ் பண்ணுங்க. Improve your body language. ஒருவேளை நீங்க கூன் போட்டு நடக்கிறவரா இருந்தா அப்போ நல்லா நிமிர்ந்து நடக்க ஆரம்பிங்க. அது உங்களை ஸ்ட்ராங் பர்சனா ஃபீல் பண்ண வைக்கும். பார்க்குறவங்களுக்கு நீங்க கான்ஃபிடென்ஸான பர்சனா காட்டும். அண்ட் உங்களுக்குள்ள இருக்கிற டெஸ்டாடிரோனை பூஸ்ட் பண்ணும். உங்களுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோலை கம்மி பண்ணும். இதனால நீங்க உங்களுக்குள்ள இருந்து ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்க போஸ்டூரை டாமினேட் பண்ணுங்க. உங்களை ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ண வைக்கும். Important for strong thinking. Strong mind செட்க்கு strong thinking ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்க டென் மினிட்ஸ் வாக்கிங் போங்க அல்லது மெடிடேஷன் பண்ணுங்க. இதனால உங்க ஃபோக்கஸ் அண்ட் கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். Negative and weak mind set persons கிட்ட இருந்து தள்ளிருங்க. பாசிட்டிவ் பர்சன்ஸை உங்க கூட வச்சுக்கோங்க.
எக்ஸாம்பிள், நீங்க அதிகாலை எந்திரிச்சு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து ஒரு கோல்டு ஷவர் எடுங்க. அப்படி நீங்க கோல்டு ஷவர் எடுக்கிறதால உங்க motivation, எனர்ஜி, ப்ரொடக்டிவிட்டி பத்து மடங்கு அதிகமாக இருக்கும். Create full day with proper schedule. நீங்க எஜுகேஷன் பர்சனா இருக்கலாம் அல்லது ஒர்க் பர்சனா இருக்கலாம். ஒன் டே ஸ்கெடியூல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த நாள் முடிவுல நீங்க கம்ப்ளீட் பண்ண ஸ்கெடியூலை மார்க் பண்ணுங்க. Overcome your fear. நீங்க இந்த உலகத்துக்கு பயந்து இன்செக்யூரா ஃபீல் பண்றீங்கன்னா அந்த ஃபியர் பிரேக் பண்ணுங்க. உங்க பயம் உங்க மோட்டிவேஷனை கம்மி பண்ணும், உங்களை இன்செக்யூரா மாத்தும். இந்த பயம் உங்க ஆன்சிட்டி அண்ட் டிப்ரெஷன் அதிகமாக்கும். நீங்க பாடி வைஸ் இன்செக்யூரா ஃபீல் பண்ணா நீங்க ஜிம் போகலாம், இல்லனா உங்க வீட்ல ஒர்க் அவுட் பண்ணலாம். உங்க கம்யூனிகேஷன் வீக்கா இருந்தா நீங்க மோர் ஹவர்ஸ் ரீடிங் பண்ணுங்க. அண்ட் நீங்க கண்ணாடியை பார்த்து உங்க கூட நீங்களே கம்யூனிகேஷன் பண்ணுங்க. இந்த பிராக்டிஸ் நாளடைவில் உங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும். இந்த அல்டிமேட் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல உங்க டிஸ்ட்ராக்ஷன் அவாய்ட் பண்ணுங்க. No reels, no shorts, no unnecessary content. Parking law follow பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒர்க்கை முடிக்க உங்களுக்கு பத்து மணி நேரம் ஆகும்னு யோசிச்சா, அந்த ஒர்க்கை முடிக்க உங்களுக்கு பத்து மணி நேரம் ஆகும்னு உங்க பிரைன் ப்ரோக்ராம் போட்டு பத்து மணி நேரம் செய்ய வைக்கும். இதே நீங்க உங்க ஒர்க்கை டூ ஹவர்ஸ்ல முடிக்க முடியும்னு நினைச்சா, கண்டிப்பா உங்க பிரைன் motivation ஆகி டூ ஹவர்ஸ்ல முடிக்க வைக்கும். Your course hyper focus for deadline effect. உங்களோட எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கும்னு யோசிச்சா உங்க exam preparation speed and focus கம்மியா இருக்கும். பட் உங்களுக்கு எக்ஸாம் நாளைக்கு நடக்கிற மாதிரி இருந்தா உங்க பிரெயின் ஹைப்பர் ஃபோக்கஸ் மூடுக்கு போகும். உங்க ப்ரிப்பரேஷன் ஸ்பீடு அதிகமாகும். இதே மாதிரி நீங்க நைன்டி மினிட்ஸ் ஒரு டெட்லைன் உருவாக்குங்க. இந்த டெட்லைன்ல நோ ஃபோன், நோ டிஸ்ட்ராக்ஷன். உங்க கண்ணு டைம்ல இருக்கணும் அண்ட் உங்க கவனம் அந்த ஒர்க் மேல இருக்கணும். இந்த நைன்டி மினிட்ஸ் நீங்க கம்ப்ளீட் பண்ண ஒர்க்கை கிளியரா எழுதி வைங்க.
இந்த டெட்லைன்ல உங்க பிரைன் டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ள போனா நீங்க பத்துல இருந்து ஒன்னு வரைக்கும் கவுண்ட் பண்ணுங்க. ஆறு பத்து புஷ்அப் எடுங்க அல்லது பத்து நிமிஷம் வாக்கிங் போங்க. இந்த டிஸ்ட்ராக்ஷன் ட்ராப்பை உடைங்க. நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க உங்க ஒர்க் மேல, உங்க லைஃப் ஸ்டைல்ல. நல்லா சத்தான உணவு எடுங்க. துரித உணவு அவாய்டு பண்ணுங்க. எட்டு மணி நேரம் நல்லா தூங்குங்க. இந்த எல்லா ஸ்டெப்பும் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும். இதுக்கு அப்புறம் உங்க கோல் மேல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அது ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷனா இருக்கலாம். நீங்க ஒரு பவர்ஃபுல் பாடி பில்டர் ஆக நினைக்கலாம். இந்த ஸ்டெப்ல நீங்க ஒருபோதும் உங்க ஒர்க்கை தள்ளி போடக்கூடாது. உங்க ஸ்டார்டிங்கை ஸ்மாலா வைங்க. ஒருவேளை நீங்க ஒரு புக்கை படிக்க நினைக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒவ்வொரு பக்கமா படிக்க. ஸோ இங்க கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம்.
தினம் உங்க ஒர்க்ல ஒரு சதவீதம் இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வாங்க. ஒவ்வொரு செங்கலா சேர்ந்தாதான் ஒரு சுவர். இது எல்லாம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் உங்களை பத்தி குறை சொன்னவங்க, உங்களை மதிக்காதவங்க, உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணவங்க உங்களோட ultimate வெர்ஷனா பார்த்து உங்களை கொண்டாட ஆரம்பிப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.